Hi friends, உங்கள் Gs Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது linen cotton saree. இதில் வந்து லினன் வந்து உங்களுக்கு கம்மியாகவும் காட்டன் ஜாஸ்தியாகவும் இருக்கும். கொஞ்சம் வாயில் மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. ஜஸ்ட்டு 450ல் நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா அதோட கேட்லாகும் சைட்லேயே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ லெங்க்த்தாக போகுதுங்கிறதால ஜஸ்ட்டு கேட்லாக் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். எப்படி மெட்டீரியல் இருக்குங்கிறத நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் பல்லு டிசைன்ஸு. முந்தி ஃபுல்லுமே இந்த மாதிரி வரும். நல்லா அழகாக ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்கும், எதுவும் உருவம் இருக்காது. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட இன்சைட் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. மெட்டீரியல் வந்து ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி உள்ளே சொருகிற இடத்துல உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்துடும். ப்ளவுஸும் வந்து டிசைன் போட்டு தான் வந்திருக்கும், ப்ளைன் இருக்காது. மோஸ்ட்லி வந்து அந்தந்த சாரியில் இருக்கிற கேட்லாகில் அதில் பார்டர் ஷேடில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். சூப்பரான ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இது. ஜஸ்ட்டு 450ல் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அதில் இன்னொரு கலர் ஒரு டார்க் ஷேடு பாருங்கள், லைட் ஷேடு ஒன்று காமிச்சேன். இந்த கேட்லாக் கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதோட அட்டாச் பண்ணியிருக்கிறது தான் இது. நல்ல டார்க் ஷேடில் பாடி ஃபுல்லுமே வந்துடும். இது பல்லு ப்ளவுஸ் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் எடுக்கும்பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பல்லு டிசைனு. பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைட்லேயுமே அந்த ஷேடு வந்திருக்கும். அதுதான் ப்ளவுஸ் கலர் வந்து என்ன கலரில் பார்டர் வருதோ அதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கலர் காம்பினேஷன்ஸ் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். மோஸ்ட்லி நான் வந்து ஒரு எந்த சாரீனாலும் ஒரு ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோ போடுவேன். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வீடியோ வேணும்னாலும் நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் கஸ்டமருக்கு அனுப்பி அதுக்கப்புறம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னா. அதே மாதிரி நம்மகிட்ட ஆரி ப்ளவுஸ் எல்லாமே wholesale ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் எடுத்துருக்க, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு என்ன ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.